சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமாகிய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பொதுமக்களுக்கு வந்து ஒரு அன்பான வேண்டுகோள் விடுத்திருக்கிறாரு. இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. நான் உங்கள் தோழன் ரதன். தொடர்ச்சியாக தமிழ் மக்களுக்காக தனியொருவனாக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினராகிய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்றும் பொதுமக்களினுடைய ஒரு பிரச்சனை சம்பந்தமாக பொதுமக்களுக்கு வந்து அன்பான வேண்டுகோள் விடுத்திருக்கிறாரு. ஒரு பிரச்சனை என்று சொல்வதை விட ரெண்டு பிரச்சனைகள். ஒன்று, கிழக்கு மாகாணத்தில் இடம்பெறுகின்ற அல்லது இன்று ஆரம்பமாகி இருக்கின்ற வைத்தியர்களினுடைய வேலை நிறுத்த பிரச்சனை. இந்த பிரச்சனை சம்பந்தமாக இன்று 19, 20, 21ஆம் தேதிகள் தொடர்ச்சியாக அவர்கள் வேலை நிறுத்தத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியான வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதனால கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், சிறுவர்கள், வயதானவர்கள், நோயாளிகள் என எல்லாருமே பாதிக்கப்படுகிறார்கள். ஆனால் இங்கே வைத்தியர்கள் வந்து அந்த வைத்திய சேவையை செய்யாமல் அவர்கள் வந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுகிறார்கள். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், அந்த பகுதியில் இருக்கின்ற தொழிற்சங்கத்தினுடைய ஒரு தலைவராக இருக்கின்ற நபரை வந்து வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அதுக்கு பதிலாக டெம்பரரியா ஒருவரை கொண்டு வந்து தலைவராக ஆக்கி கொண்டிருக்கின்ற ஒரு சம்பவம் இங்கே வந்து பதிவாகி இருக்கிறது. அதில் என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால், கொரோனா காலத்தில் வைத்தியசாலையில் பணியாற்றாத வைத்தியர்கள் எல்லாருமே வந்து அளவுக்கு அதிகமான மேலதிக நேரமாக நாங்கள் வேலை செய்தோம் அப்படின்னு சொல்லி வேலை நேரத்தை குறிப்பிட்ட அந்த தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் அவர்களிடம் வந்து கையொப்பம் வேண்ட சென்ற பொழுது அவர் சொன்ன விஷயம், இல்லை, நீங்கள் வந்து வேலை செய்யாமல் நீங்கள் மேலதிக நேரம் போடுகிறீர்கள், அதுக்கு நான் கையொப்பம் இட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னதன் விளைவாக இந்த வைத்தியர்களுக்கும் அந்த தொழிற்சங்க தலைவருக்கும் இடையில வந்து முரண் வந்ததாகவும், அதுக்கப்புறமாக அவருக்கு பதிலாக வேறொருவர் அல்லது வந்து அந்த பதவி வகிக்க தகுதியற்ற ஒருவரை வந்து கொண்டு வந்து நிறுத்துவதற்கு வைத்தியர்கள் எல்லாருமே வந்து இப்போ மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதனால வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம்னு சொன்னால், இவர்கள் வெளிக்கள பணி செய்கிறதா இருந்தாலும் சரி, வைத்தியசாலையை விட்டு வெளியில் போகிறதாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் அங்கே அவர்களை தட்டி கேட்கக்கூடிய ஒருவர் இருந்தால் தங்களுடைய பணிகளை சரிவர செய்ய முடியாது, தாங்கள் வெளியில் போய் உழைக்க முடியாது. அதனால் எப்படியாவது இப்போ இருக்கின்ற இந்த தொழிற்சங்க தலைவரை அனுப்பிவிட்டு வேறொருவரை உள்ளே கொண்டு வர வேண்டும் அப்படின்றதன் அடிப்படையில் போராட்டத்தை ஆரம்பிச்சிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன் அடிப்படையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அன்பாகவும் பாசமானதும் ஒரு வேண்டுகோளை வைத்தியர்களிடம் விடுத்திருந்தார். உங்களுடைய என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சுகாதார அமைச்சரிடம் வந்து அது சம்பந்தமாக நான் பேசுகின்றேன், பேசுவதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுடைய சம்பளம் காணாது, உங்களுக்கு வாகன அலவன்ஸ் இல்லை, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேலதிகமாக வெளியில் வேலை செய்தால் தான் குடும்பத்தை கொண்டு படுத்தக்கூடிய ஒரு வசதி இருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதுக்காக நான் முடிஞ்ச வரை நான் அது சம்பந்தமாக கதைக்கிறேன். தயவு செய்து அங்கத்தை மக்கள், அதாவது வந்து கிழக்கு மாகாண மக்களை வந்து தயவு செய்து தவிக்க விட வேண்டாம். அவர்களுக்கான மருத்துவ தேவைகளை உடனடியாக பூர்த்தி செய்யுமாறும் இந்த மருத்துவ உங்களுடைய வேலை விடுப்பை வந்து நிறுத்துமாறும் பணிவன்புடன் கேட்டிருக்கார். நாளை மாலை வரை நீங்கள் நிறுத்தாத பட்சத்தில் வந்து நாளை மறுதினம் உங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களுக்கு வந்து தயார் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக இதுவரை எந்த விதமான கிழக்கு பகுதி வைத்தியர்களும் வந்து ஆர்ப்பாட்டத்தை விடுத்ததாக எந்த விதமான தகவல்களும் இதுவரை இல்லை. ஆனால் அங்கே இருக்கின்ற மக்களும் என்ன சொல்ல வருகிறார்கள் அப்படின்னு சொல்லி தெரியவில்லை. இதில் டாக்டர் இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார், எனக்கு இதில் அரசியல் லாப நோக்கம் கருதி நான் இதை செய்யவில்லை, ஒரு பாதிக்கப்படுகின்ற மக்களுக்காக நான் இங்கே இந்த வேலையை செய்ய வருகின்றேன். எனக்கு நிச்சயமாக தெரியும் உங்களுடைய பகுதிகளில் நான் வந்து வாக்கு சேகரிக்க வரவும் மாட்டேன், அதே மாதிரி நீங்கள் எனக்கு வாக்களிக்கவும் மாட்டீர்கள். உங்களுடைய பகுதிகளில் வந்து நான் வாக்கு சேகரிக்க நான் விரும்பவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி நான் என்னுடைய பிறந்த மண்ணிலையும் என்னுடைய பகுதியிலையும் வந்து நான் வாக்கு சேகரிப்பேன் அப்படின்னு சொல்லியும் டாக்டர் சொல்லியிருக்கார். ஒரு மக்களுக்கினுடைய அநீதியாக தான் ஏற்கனவே ஒரு வடக்கில் வந்து ஒரு வைத்தியசாலையிலிருந்து வருகின்ற பொழுது தனக்கு அங்கத்தை ஊழல்களை எப்படி வெளிக்கொண்டு வந்து இன்று அங்கே ஒரு சரியான வைத்தியம் வந்து கிடைக்கிறதோ அதே மாதிரி கிழக்கு பகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கும் சரியான ஒரு வைத்தியம் கிடைக்க வேண்டும். அதுக்கு தன்னால் முடிஞ்ச வரை தான் குரல் கொடுப்பேன் அப்படின்ற வகையில் டாக்டர் சொல்லியிருந்தார். சரி, பார்க்கலாம் இது சம்பந்தமாக என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி. அதே போல் எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற பெரிய ஒரு வைத்தியசாலை, அந்த வைத்தியசாலையில் ஒரு உயிர் பலி போயிருக்கிறது. தலையில தேங்காய் விழுந்த நபர் ஒருவர் அவருடைய மூளை சிதைவு காரணமாக அல்லது மூளையில தலையினுடைய வீக்கம் காரணமாக அவருடைய மரணம் இடம்பெற்றிருக்கு. அவரும் குறிப்பிட்ட வைத்தியசாலையில பணியாற்றியவர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. வைத்தியசாலையில பணியாற்றியவரா அல்லது வந்து அரசாங்க உத்தியோகத்தர் அப்படி தான் நினைக்கிறேன். குறிப்பிட்ட நபரை வைத்தியசாலைக்கு மாலை 4 மணி கொண்டு போயிருக்கிறாங்க. மாலை 4 மணி கொண்டு போகின்ற பொழுது அங்கே இருந்த ஸ்கேன் மெஷின் வந்து வேலை செய்யவில்லை, சிடி ஸ்கேன் மெஷின் வந்து வேலை செய்யவில்லை அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்ட வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர்களோ அல்லது வைத்திய அதிகாரிகளோ வந்து யாருமே தொலைபேசி அழைப்பு எடுக்கவில்லை. குறிப்பிட்ட இந்த பாதிக்கப்பட்ட இந்த வயதானவரை பருத்தித்துறையில் இருக்கின்ற வைத்தியசாலையில் தான் இந்த ஸ்கேன் வந்து வேலை செய்யும். உடனடியாக அங்கே இடமாற்றம் செய்வதற்கு இங்கே ஆம்புலன்ஸ் வசதிகளை வந்து யாருமே ஏற்படுத்தி தரவில்லை. அதுக்கு வைத்திய அதிகாரிகளை தொலைபேசி அழைப்போடு தொடர்பு கொண்ட பொழுது பார்த்தீங்கன்னா அவர் தொலைபேசி அழைப்பு எடுக்கவில்லை. இது சம்பந்தமாக நிறைய சமூக ஊடகங்களில் தொலைபேசி அழைப்பெடுத்தும் எடுக்காத வைத்திய அதிகாரி அப்படின்னு சொல்லி அவருடைய பெயர்களை குறிப்பிட்டு சொல்லப்பட்டது. குறிப்பிட்ட நபர் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பல்வேறுபட்ட ஊழல்கள் சம்பந்தமாக சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிடி ஸ்கேன் மெஷின் வந்து எந்த நிறுவனத்தில் வாங்கப்பட்டது, அதனுடைய ரிப்பேர் வந்த பொழுது அதை வந்து நிச்சயமாக அதை ரிப்பேர் செய்வதற்கு அந்த நிறுவனம் வரவில்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து இதுக்கு பின்னாடி இருக்கின்ற ஊழல்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் வைத்தியசாலைக்கு வெளியில இருக்கின்ற ஒரு நிறுவனத்தில், தனியார் நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கேன் மெஷின் வேலை செய்து வைத்தியசாலைக்கு வருபவர்களை அங்கே போய் ஸ்கேன் பண்ணி எடுத்து கொண்டு வர சொல்லி சொல்கின்ற நிலைமை, இதுக்குள்ள இருக்கின்ற வைத்திய மாபியாக்களினுடைய விளையாட்டுகள் என்ன, வைத்திய மாபியாக்களுடைய வருமானம், அது மட்டுமல்ல அவர்களுடைய உச்சக்கட்ட செயற்பாடுகள் பற்றி நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது. இந்த வைத்தியசாலையில் வந்து தொடர்ச்சியாக இந்த எங்களுடைய யாழ்ப்பாண வடமாகாணத்தில் இருக்கின்ற இந்த வைத்தியசாலையில் இருக்கின்ற குறைகளை தொடர்ச்சியாக பொதுமக்களும் பொது வழியில் சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா இன்னொரு விஷயத்தை சொல்லியிருந்தார். தனக்கு தொடர்ச்சியாக இது சம்பந்தமான முறைப்பாடுகள் வருகின்றன. அது மட்டுமில்லாமல் முறைப்பாடுகள் வருகின்ற பொழுதும் தனக்கும் அந்த வைத்திய அதிகாரிக்கும் இடையில வந்து வழக்குகள் இருந்தாலும் பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி தன்னுடைய பகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றபடி அந்த பகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக மக்களுடைய பிரச்சனையை பாராளுமன்றத்தில் பேசுவதற்கான தனக்கு அத்தனை அதிகாரங்களும் இருக்கிறது அப்படி என்றதையும் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் இப்போ பாதிக்கப்பட்ட அந்த வயதானவர் இறந்து விட்டார். இறக்கின்ற தருவாயில வந்து குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி இப்போ அவர்களுடைய உறவினர்களிடம் கேட்ட ஒரு விஷயம் வந்து கவலையை ஏற்படுத்துகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. குறிப்பிட்ட வயதினருடைய மூளை செயற்பாடை இழந்து விட்டது, இதயம் மட்டும் துடித்துக் கொண்டிருக்கிறது, அவர்களுடைய சிறுநீரகத்தை நீங்கள் வந்து தானம் பண்ண போகிறீர்களா அப்படின்னு சொல்லி கேட்டபொழுது அந்த வைத்தியசாலையில் இருந்த உறவினர்கள் அதுக்கு பதிலளிக்காத பட்சத்தில் வந்து குறிப்பிட்ட அந்த வயோதிபருடைய உயிர் பறிக்கப்பட்டிருப்பது வெளியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து இது வந்து ஒரு மருத்துவ கொலையாக அல்லது மருத்துவ மாபியாக்களுடைய கொலையாக பார்க்கப்படுவதாக சொல்லப்படுறது. அந்த குறிப்பிட்ட வைத்திய சாலையினுடைய வைத்திய நிர்வாகி சம்பந்தமாகவோ அல்லது அவர் சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது அவர் தன்னை பற்றி யாருமே கதைப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்கின்ற வகையில வந்து வாயை அடைக்க பண்ணுகின்ற சம்பவங்களும் வந்து சொல்லப்படுறது. ஆனால் இந்த டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் குறிப்பாக அந்த குறிப்பிட்ட சில அந்த நபர்கள் சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது நிறைய பேர் வாய் அடைத்து அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது வன்மத்தை கக்கின்ற வகையில் கருத்துக்களை சொன்னாலும் அண்மையில வந்து குறிப்பிட்ட அந்த வைத்தியர் வைத்தியசாலையினுடைய நிர்வாகி வைத்திய அதிகாரி சம்பந்தமாக நிறைய சமூக வலைத்தளங்களில் வந்து இந்த கருத்துக்களை வந்து வெளியிட்டிருந்தார்கள். இந்த வேளையில் ஒரு விஷயம், தொடர்ச்சியாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் டாக்டருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் இந்த வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற ஊழல்கள், வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற இந்த முறையற்ற சேவைகள் சம்பந்தமாக குரல் கொடுத்து கொண்டு வந்தாலும் பொதுமக்களும் சரி, ஆளுங்கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் சரி அதுக்கான ஆதரவு கொடுப்பது இல்லை அப்படின்றது உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஏழை மக்கள் இல்லை நடுத்தர மக்கள் ஓரளவுக்கு ஆதரவு கொடுத்தாலும் ஒரு கட்சி சார்பாக பணியாற்றுகின்ற தொண்டர்கள், அவர்களுக்குள்ள இருக்கின்ற மக்கள் எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக செயற்படுகின்ற இல்லை எதிராக குரல் கொடுக்கின்ற விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட வைத்திய அதிகாரிக்கு சார்பாக கதைக்கின்ற நிறைய பேர் இருக்கிறார்கள். அதே மாதிரி சுகாதார அமைச்சும் அவருக்கு சார்பாகத்தான் கதைக்கிறது. ஆளும் தரப்பினுடைய அரசியல்வாதிகளும் சார்பாகத்தான் கதைக்கிறார்கள். இறந்த இந்த உயிர்களுக்கு என்ன நடந்திருக்கிறது, இதற்கான உண்மையான நியாயமான நேர்மையான ஒரு தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படுமா அப்படின்னு சொல்லி சொன்னால் கேள்விக்குறியாக இருக்கிற விஷயங்களும் வந்து இன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினால் அவருடைய வலையொலியில வந்து சுட்டிக்காட்டப்பட்ட விஷயங்களாக இருக்கிறது. உண்மையில மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கிறது. தனி மனிதனாக தன்னால் போராட முடியாது, நீங்கள் எல்லாருமாக சேர்ந்து வந்தால்தான் இதுக்கான தீர்வை பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் நாளை மாகாண சபை தேர்தலையாவது தனக்கான வாக்குகளை அளித்து தனக்கான அங்கீகாரம் கிடைக்கின்ற பட்சத்தில் இதுக்காக குரல் கொடுக்கலாம் அப்படின்றதையும் வந்து டாக்டர் சொல்லியிருந்தார். இல்லை, இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், தனியொரு மனிதனாக தான் போராடுவது மட்டுமில்லாமல் நீங்கள் உங்களுக்கு வந்த பிறகுதான் அது வந்து அது ஒரு பிரச்சனையாக பார்க்கிறீர்கள் ஒழிய மற்றவர்களுக்கு நடந்தால் அதனை வந்து ஒரு பிரச்சனையாக நீங்கள் பார்க்காத பட்சத்தில் வந்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு பெற்றுக்கொள்ள முடியாது அப்படின்றதையும் டாக்டர் குறிப்பிட்ட விஷயம் வந்து இன்று சமூக வலைத்தளங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. நாளை பாராளுமன்ற அமர்வுகள் இருக்கிறதா சொல்லியிருக்கிறார். பார்க்கிற நாளை பாராளுமன்றத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் பேசப்படுகிறது. ஏற்கனவே இந்த முல்லைத்தீவு மாணவியினுடைய கொலை சம்பந்தமாக, மருத்துவ கொலை சம்பந்தமான அதுக்கான பதில்கள் நாளைக்கு பாராளுமன்றத்தில் கிடைக்கிறதா அப்படின்றது எல்லாத்தையும் வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.